கவனமா இருக்கணும். இந்த எழுச்சி ஓயக்கூடாது. போராடி என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், ஒவ்வொன்றுக்கும் உட்கார்ந்து போராடிட்டு இருக்க முடியாது. அங்க உட்காரவனே இதெல்லாம் சரி செய்யறவனா பார்த்து உட்கார வைக்கணும். ஒவ்வொன்றுக்கும் உட்கார்ந்து போராடிட்டு இருக்க முடியாது. அப்படின்னா வேற வேற செய்ய முடியாம போயிடும். கவனமா செய்யணும். நமக்கு ஒரு காலம் வருது, அதான் தேர்தல். ஒரே ஒரு ஓட்டு போட்டு நீ வீட்டுல இரு, எல்லாம் நாட்டை சரி பண்ணிடலாம். நீ இல்லைன்னா ஒவ்வொன்றுக்கும் ரோட்ல நின்று போராடிட்டு இருக்கணும். கவனமா பண்ணணும். இந்த போராட்ட உணர்வு, இந்த போர்க்குணம், அந்த புரட்சி தீ அணைய விடாமல் அடைகாத்து வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். தம்பி முத்துக்குமார் இறந்த போது பேரெழுச்சியான ஒரு மாணவர் இளைஞர் கூட்டம் இருந்துச்சு. 1000 அமைப்புகள் வந்தது. முத்துக்குமார் மாணவர் இயக்கம், முத்துக்குமார் பேரவை, முத்துக்குமார் மன்றம் என்று. இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. நாம் தமிழர்ங்கிற ஒரு கட்சி மட்டும்தான் முத்துக்குமாரை எழுச்சி மிகுந்த இளைஞர் பாசறையின் குறியீடா நெஞ்சில தூக்கிக்கிட்டு இன்னைக்கு அலையுது. செங்கொடின்னு ஒரு தியாக தீவன் செத்தா என் தங்கச்சி, ஒரு வய கண்டுக்கல. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒவ்வொரு நினைவு தினத்துக்கு அவளுக்கு வணக்கம் செலுத்தி மகளிர் பாசறையின் எழுச்சி மிகுந்த குறியீடா அவளை தூக்கி சுமக்குது. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி கூடி கலைகிற காகங்களா நாம் இருந்துடக்கூடாது, கூடி பொழிகிற மேகங்களா நாம் மாறணும். அது ரொம்ப முக்கியம். மெரினால 144 தடை உத்தரவு போடப்படுதுன்னா மறுபடியும் இந்த படை கிளம்பிருங்கிற பயம் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பயம் கடைசி வரைக்கும் அதிகாரத்தில் இருப்பவங்களுக்கு இருக்கணும். அதை ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கணும். தம்பி அஜயன் பாலா எழுதியிருக்கான் ஒரு கவிதையில, கடற்கரையில் கூடுகிற பறவைகள் கலைந்து போகலாம், ஆனால் மறுபடியும் கூடும். ஆனா மறுபடியும் நாம கூடணும். அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் உரிமை மீட்சிக்காக, தமிழ் மொழி மீட்சிக்காக, தமிழர் இன எழுச்சிக்காக, பன்னெடுங்காலமாக சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை இந்த மண்ணில் கட்டி, ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், மது, மத போதை, இது ஏதுமற்ற ஒரு தூய தமிழகத்தை படைக்க, உலகத்தின் தலை சிறந்த நாடாக இந்த நாட்டை மாற்றி படைக்க இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அணியமாக வேண்டும். அணியமாகி விட்டீர்கள். ஆனால் அந்த விடுதலை நெருப்பு, அந்த உணர்வு அணைய விடாமல் அடைகாத்து வையுங்கள். நிச்சயமாக நமக்கான காலம் உருவாகி கொண்டிருக்கிறது. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசதை சொல்லும். மாணவர் புரட்சி வெல்லட்டும், மான தமிழினம் வாழட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.